Mannar நீதிமன்றத்தின் முன் கடந்த 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 29ஆம் தேதி புதன்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்க mannar நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. Mannar நீதிமன்றத்தின் முன் கடந்த 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வழக்கு விசாரணைக்காக வருகை தந்த இருவர் உயிரிழந்துள்ளதுடன் பெண்ணொருவர் உள்ளடங்கலாக மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். குறித்த விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போலீசார் தொடர்ச்சியாக சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புபட்டவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னாரை சேர்ந்த கடற்றொழிலாளர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கடற்றொழிலாளி குறித்த கொலை சம்பவத்திற்கு உதவியொத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர்கள் அனைவரும் இராணுவத்துடன் தொடர்புபட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.